CHIKVARA T V நேயர்களுக்கு முதல் கண் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எமது ஆட்சி வந்தால் பாகம் ஒன்று. வாங்க, நம் முதல் எபிசோடில் விவசாய பொருட்கள் மற்றும் உணவுப் பொருட்கள் ஆகியவற்றை விளைவித்து பாதுகாப்பது முதல் வியாபாரத்தில் இருந்து கழிவு வரை என்ன செய்ய போகிறோம் என்று பார்ப்போம். விவசாய பெருமக்கள் விவசாய பொருட்களை நிச்சயமாக நல்ல விலைக்கு விற்க வேண்டும். அப்படி விற்றது போக மிச்சம் இருந்தால் எந்த பகுதியில் எந்த பொருள் அதிகமாக விளைகிறதோ அங்கு அது சம்பந்தப்பட்ட தொழிற்சாலை அமைக்கப்பட்டு மதிப்பு கூட்டப்படும் பொருட்கள் தயாரிக்கப்படும். உதாரணத்துக்கு கிருஷ்ணகிரி, ஒசூர் பகுதிகளில் அதிகமாக தக்காளி விளைந்தால் அங்கு தக்காளி சாஸ், அதாவது கெட்சப் தயாரிக்கும் தொழிற்சாலை அமைக்கப்படும். இன்னும் ஒரு உதாரணம், திண்டுக்கல் மற்றும் சேலம் ஆகிய பகுதிகளில் மாம்பழம் அதிகமாக விளைந்தால் சுகாதாரமான முறையில் மாம்பழக்கூழ், அதாவது மேங்கோ ஜூஸ் தயாரித்து சீசன் இல்லாத நேரத்தில் பருக மற்றும் ஏற்றுமதி செய்யப்படும். அதிலும் மிச்சம் ஏற்பட்டால் எமது அரசு சார்பாக முக்கியமான பத்து நகரங்களில் குளிரூட்டப்பட்ட சேமிப்பு கிடங்கு அமைத்து அனைத்து பொருட்களுக்கும் நல்ல விலை வரும் வரை பாதுகாக்கப்படும். அவ்வாறு பாதுகாக்கப்படும் பொருட்களில் எந்த பொருட்களுக்கு நல்ல விலை கிடைக்கிறதோ அந்த பொருள் மார்க்கெட்டுக்கு கொண்டு சென்று விற்பனை செய்ய ஏற்பாடு செய்யப்படும். அப்படி கொண்டு செல்லப்பட்ட பொருட்கள் அனைத்தும் விற்றுவிட வேண்டும் என்பதுதான் ஆசை. ஒருவேளை விற்றது போக மீதம் இருந்தால் அதை மீண்டும் சேமிப்பு கிடங்கில் வைத்தால் அவை மனிதனுக்கு தீங்கு ஏற்படுத்தும் என்பதை மனதில் கொண்டு அப்பொருளை வளர்க்கும் கால்நடைகள், பறவைகள் மற்றும் மீன்களுக்கு உணவாக பயன்படுத்த ஏற்பாடு செய்யப்படும். அதிலும் மீதம் ஏற்பட்டால் அப்பொருளை விவசாய கழிவாக கருதி ஓரிடத்தில் ஒன்று சேர்த்து வைக்கப்பட்டு அக்கழிவை என்ன செய்யப்படும் என்று, உணவு சம்பந்தப்பட்ட பொருளை என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லிவிட்டு சொன்னால்தான் தெளிவாக புரியும். வாங்க, உணவுப் பொருட்களை என்ன செய்வோம் என்று பார்ப்போம். எங்கெல்லாம் சாப்பிடும் உணவு, உதாரணமாக உணவகங்கள், கல்யாண மண்டபங்கள், திருவிழாக்கள், பொதுக்கூட்டங்கள், புனித ஸ்தலங்கள், தங்கும் விடுதிகள் மற்றும் வீடுகளில் குடும்பத்தினர் உண்ணும் உணவுகள். மேலும் எங்கெல்லாம் உணவுகள் வீணாகும் நிலை ஏற்படுகிறதோ அங்கெல்லாம் அவரவர் ஏழைகள் மற்றும் ஆசிரமங்களுக்கு கொடுத்து உதவுங்கள். அதிலும் மீதம் ஏற்பட்டால் கால்நடை பண்ணை, கோழி பண்ணைகளுக்கு தேவைப்பட்டால் அங்கு அனுப்பப்படும். அதிலும் மீதம் ஏற்பட்டால் அவைகளை குப்பை கழிவாக கருதப்படும். இப்போது முன்பு சொன்ன விவசாய கழிவு மற்றும் இப்போது சொன்ன உணவு கழிவு இவ்விரண்டையும் ஒன்று சேர்த்து கொண்டு சேர்க்கும் இடம்தான் பயோகேஸ் உற்பத்தி செய்யும் ஆலை. அவ்வாறு கொண்டு சென்ற கழிவை மிகப்பெரிய அரவை இயந்திரத்தில் போட்டு அரைத்து மிகப்பெரிய பயோகேஸ் தயாரிக்கும் டேங்கில் கொட்டப்பட்டு எந்த அளவுக்கு கேஸ் தயாரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு கேஸ் தயாரித்து வீட்டு உபயோகம், மின்சார தயாரிப்பு, மேலும் வாகனங்களுக்கு பயன்படுத்தப்படும். இப்போது கேஸ் தயாரித்த பிறகு மீதம் இருக்கும் மக்கிய குப்பை மீண்டும் மரம், செடி, கொடிகளுக்கு உரமாக பயன்படுத்தப்படும். அவ்வாறு பயன்படுத்தும் போது மரம், செடி, கொடிகள் ஆர்கானிக் முறையில் நன்கு வளரும். எனவே இத்திட்டம் செயல்பாட்டுக்கு வந்தவுடன் உணவுகள், பழங்கள் மற்றும் காய்கறிகள் குப்பைகளில் காண இயலாது. ஆகவே இத்திட்டத்தை எமது ஆட்சி வந்தால் மட்டும்தான் செய்ய வேண்டும் என்று நிச்சயமாக அவசியம் இல்லை. யார் ஆட்சியிலும் செய்து கொள்ளலாம். அதற்கு தடையாக இருக்க மாட்டோம். மேலும் பாகம் இரண்டில் சந்திப்போம். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி வைத்துக் கொண்டால் நாம் போடும் ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டிருக்கும். இப்படிக்கு உங்கள் CHIKVARA டிவியினுடைய எமது ஆட்சி வந்தால். நன்றி, வணக்கம்.